அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை 14ஆம் தேதி முடிவதற்குள் உங்களை பற்றி குறை சொல்லி கொண்டிருந்தவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய நேரமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக வலுவான நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய கிரக அமைப்பாக பல கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களை குறை சொல்பவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக நிச்சயமாக அமைந்துள்ளது. ராகு லாபஸ்தானமாகிய 11இல் வீற்றிருக்கிறார். ராகு லாபஸ்தானத்தில் இருப்பது பல வகையிலான பொருளாதார ரீதியான தடையை விலக்கும். கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியான மன கஷ்டங்கள், சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான சூழல் உண்டு. சந்திரன் சிறப்பாக சாதகமாக வலம் வருகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் வலுப்படுத்த போகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வலுவான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதே சமயம் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனியும் கர்மத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இதுவும் சாதகமான அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு மட்டும்தாங்க மிக பெரிய அளவில் சாதகமாக இல்லை. பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவால் எந்தவிதமான பாதிப்பும் நிச்சயம் ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகம் மட்டுமல்லாது மனித வாழ்வுல அதிரடியான வளர்ச்சியையும் மாற்றத்தையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு பகவான். அவர் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குடும்ப ரீதியாக பண வசதி திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக வலுவாக ராகு, வித்யாகரகரான புதன், சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இந்த வேளையில் எதிர்பார்த்தபடி குடும்ப வருமானம் திருப்திகரமாக அமையும். விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுகிறார். விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் இது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அனாவசிய செலவுகள் சற்று கட்டுக்குள் வருவதோடு சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் நல்லபடியாக தீர்வதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் எதுக்கெடுத்தாலும் உங்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருந்த உங்களது உறவினர், உடன் பிறந்தவர், மாமியார் அல்லது மருமகள் என யாராக இருந்தாலும் அவர்களுடைய மனநிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் அவர்கள் வியக்கத்தக்க வகையில் நீங்கள் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் மிக சிறப்பாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தான் கிரகநிலைகள் தெளிவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. எனவே வேலை இல்லை, நீ இந்த வேலையை சரியாக செய்ய மாட்டாய், உனக்கு குடும்பமே நடத்த தெரியாது, தொழிலில் பல பிரச்சனைகள்ல மாட்டிக்குவ, கடன் சுமை அதிகரிக்கும் அப்படின்னு உங்களை பற்றி ஏகப்பட்ட குறை சொன்னவர்கள் மத்தியில் அவை அனைத்தையும் சிறப்பாக கையாண்டு கெத்தாக வாழ்வதற்கான யோகத்தை நிச்சயமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி, ராகு, ராசியின் அதிபதியான சுக்கிரன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்களை வெகுவளவில் குறைக்கிறது. நல்ல முன்னேற்ற வாய்ப்பை வலுவாக பெற்றுத்தரப்போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் தீர்த்த யாத்திரைகள், புனித பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் வழியும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை போன்றவை இருப்பின் அவற்றில் மிக சாதகமான ஒரு தீர்ப்பை நிச்சயமாக இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோக ரீதியாக சனி கர்மத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. இருந்தாலும் கும்பராசியில் தான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல எதிர்பாராத நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது உங்களுடைய நற்பெயர் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல சவால் நிறைந்த பணிகளை கூட திறமையாக செய்து முடித்து வெற்றிகரமாக மாற்றுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். அதிலும் வெளிநாடு வேலை வாய்ப்பிற்காக குறிப்பாக துபாய், கதார் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளில் வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஜூலை 17ஆம் தேதி முடிவதற்குள் வெற்றிகரமான நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக வலுவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி பகவான், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மிக வலுவாக வலம் வந்து கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபம் அதிகரிக்கும். ராகு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே விற்பனை அதிகரிக்கும், உற்பத்தியும் அதிகரிக்கும். பெரும்பாலும் சூரியனும் சாதகமான ஒரு அமைப்பில் தான் வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான முன்னேற்றம் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் காண்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதிய தொழில் துவங்குதல், புதிய கிளையை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பற்பல பணிகளை ராகு மிகவும் சாதுரியமாக நிறைவேற்றி கொடுக்கிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு வீரியம் நிறைந்த நிலையில் ராகு வலுவாக வீற்றிருப்பதால் உங்களது புதிய முதலீடு சார்ந்த பணிகளையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். ரெட்டிப்பு யோகம் கிடைப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜூலை 14ஆம் தேதி முடிவதற்குள் அனுகூலமான பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற முடியும். உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் அவர்கள் உங்களை கண்டு பொறாமை கொள்ளக்கூடிய வகையில், உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில், உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் அதிரடியான முன்னேற்றமான பல தருணங்களும் அமைவதற்கான சூழல் உண்டு. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பற்பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க ஆதரவு மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் போன்றவை சிறப்பாக அமைவதற்கான யோகம் கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மனதில் ஏற்பட்ட குழப்பம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பல மாதங்களாக நீடித்த பல்வேறு வகையான குழப்பமான மனநிலைகளுக்கு தெளிவு பிறப்பதற்கான சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியான முடிவெடுத்து சிறப்பான வகையில் செல்லக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகரகரான புதன் நேர்கதியில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மாணவர்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் ஒன்று. ஞாபக சக்தியும் கிரகிக்கும் தன்மையும் அதிகரிப்பதால் கடினமான பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொள்வதற்கான யோகம் இந்த வேளையில் மாணவ மாணவியருக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அதே வேளையில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் இருப்பதால் சற்று கடினமாக விவசாயம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு நல்ல விளைச்சலும் வருமானமும் அவற்றிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கால்நடை பராமரிப்பில் சற்று கூடுதல் விரயம் இருக்கும். எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. விவசாயம் சார்ந்த பணிகள்ல வசதிகள் நிச்சயமாக அதிகரிக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜென்மத்திலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே பெண்மணிகளுக்கு அனுகூலமான பல நல்ல மாறுதல்கள் உண்டு. தசாபல புத்திகள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பின் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் உடன் பிறந்தவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் நிச்சயமாக கிடைக்கும். ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கும்.